Hello friends, Chinna Marumagal சீரியலுக்கான next எபிசோடுக்கு இப்போ பார்க்கலாமாங்க. இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணி விருப்பம் தகுந்த மாதிரி தான் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க. நம்ம ஆறுமுகத்தை கூட நான் பார்த்துருக்கேன். ஆறுமுகம் ரொம்பவே நல்லவன். அவன் இது மாதிரியெல்லாம் பண்ணவே மாட்டான். அங்கே அவங்க அக்காவே பார்த்தீங்கன்னா அங்கே தாங்கு தாங்குன்னு தாங்குறவன். நம்ம கண்மணியை கல்யாணம் பண்ணி கொடுத்தா இங்கே ஆறுமுகம் நல்லாவே பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு சேதுவும் சொல்லுவாங்க. ராஜாவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்துக்கிட்டு இங்கே ஆறுமுகத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்தாலுமே இங்கே ஈஸ்வரி பண்ணதை இங்கே சேதுவால் மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றமாக இருக்கும். ஏன்னா இங்கே ஈஸ்வரி செஞ்ச மிகப்பெரிய தப்புனால இங்கே ஈஸ்வரிக்கு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது கூட இங்கே ராஜாங்கம் ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா இந்த கல்யாணம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் இங்கே ஈஸ்வரி வீட்டை விட்டு துரத்திடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஈஸ்வரிக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. இங்கே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே ஆறுமுகத்தை இங்கே கண்மணிக்கு கல்யாணம் வைக்கிறது அங்கே சாபத்திரிக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இங்கே ஈஸ்வரிக்குமே சாபத்திரிக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் நடந்தால் அவங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சி பண்ணாங்க. அது எந் எந்த வகையிலுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாகல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வயிறு எரிஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சைடு இவங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. ராஜாங்கம் சொன்னதும் இங்கே கண்மணிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது, ஒரு சைடு சந்தோஷமாகவும் இருக்குது. அப்படி இருந்தாலுமே இங்கே தமிழ் செல்விக்கு பயங்கர சந்தோஷமாகவும், ஏன்னா இங்கே ராஜாங்கம் இப்படி மனசு மாறுவான்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்விக்கு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே ஒரு சைடு சேது இது மாதிரி சொன்னதும் உடனே பார்த்தீங்கன்னா அண்ணா ரொம்பவே நன்றிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா இங்கே சேதுவை கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே மூஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறுமுகத்துக்கு நிறையவே அடிபட்டுருக்கு. ஏன்னா ரொம்பவே அடிச்சிட்டாங்க. இங்கே சன்னியாசியுமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நான் உன்னை ரொம்பவே அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிக்கப்பா, நான் உண்மை தெரியாமல் உன்னை உன் மேலே கை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசியுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஆறுமுகத்துக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் ஆறுமுகம் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசாக எடுத்துக்கல. எடுத்துக்கலனாலுமே இங்கே ஆறுமுகத்துக்கு ரொம்பவே பயங்கரமாக அடிச்சிட்டதால இங்கே ஆறுமுகத்துக்கு உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காயமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு சைடு ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் நீ கண்மணி கூட்டிகிட்டு போய் மலை மேலே உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு ஆறுமுகத்துக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தாலுமே ஒரு சைடு இங்கே நம்மளுக்கு கண்மணி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே கல்யாணமும் நடந்துருது. இங்கே ஒரு சைடு ஏன் கண்மணி நீ போய் தமிழ் செல்விக்கிட்ட சொன்ன, ஆனால் அண்ணன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை நீ என்கிட்ட வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணிக்கிட்ட கேட்குறாங்க. கண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணா நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேண்ணே, ஆனால் உங்ககிட்ட நான் சொல்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ பெரிய தைரியமும் இல்லைண்ணே. ஏன்னா உங்ககிட்ட சொன்னால் என்னை எதனா நினச்சிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் ஒரு டைம் நான் சொல்லவும் வந்தேன், ஆனால் நீங்கள் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்பிட்டீங்க. ஆனால் நான் சொல்ல வரும்போதெல்லாம் உங்களுக்கு எதனா ஒரு வேலை வந்துடுது, அதனால நான் உங்ககிட்ட சொல்லவே முடியாது போச்சு. அதனால தான் நான் அண்ணிக்கிட்ட நான் சொன்னேன். அண்ணியும் பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என் மேலே கோவமாக ரொம்பவே எல்லாருமே ரொம்பவே கோவமாகவும் இருக்காங்க, என் கூட யாருமே பேசவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கண்மணி அண்ணியுமே சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி எங்கள் கண்மணியுமே சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி இது மாதிரி பண்ணதுக்கு எங்கள் ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வியை கூப்பிட்டு, நீ எங்கள் குடும்பத்துக்கு நீ எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் நீ இது கரெக்டான ஒரு முடிவு எடுத்து நீ எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா வெளியே வர வச்சுட்ட, ரொம்பவே நன்றிம்மா. என் பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தாவே எனக்கு அதுவே போதும். என் பொண்ணோட என் பொண்ணை தவிர வேறு எதுவுமே எனக்கு பெருசு இல்லை. என் பொண்ணு வாழ்க்கையை நீ காப்பாற்றிட்டம்மா. நீ எவ்வளோ தான் தப்பு செஞ்சிருந்தாலுமே ஆனால் இது செஞ்சது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்பவே மரியாதையும் இருக்குது. என் கௌரவத்தவே நீ காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்விக்கிட்ட இங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா பேசுவோம். இங்கே அப்பத்தாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே ராஜாங்கம் இங்கே தமிழ் செல்விக்கிட்ட பேசுகிறது அங்கே அப்பத்தாக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தாலுமே ஒரு சைடு இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக, நீங்கள் எதுக்குப்பா அவங்க அவங்கக்கிட்ட போயிட்டு நன்றியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, அவள் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுமே சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சேது நீ ஒரு நிமிஷம் கப்புன்னு இருக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மோகனாவுமே பார்த்தீங்கன்னா, தமிழ்ச்செல்வி நீ எங்களுக்காக நிறையவே பண்ணிட்ட, ஆனால் நீ ஒரு பொய்யினால் உன் பேரே பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சென்டிமெண்ட்டாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இப்படியெல்லாம் பேசியிருந்தாலுமே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி நீ பண்ணதை நினச்சா எனக்கு ரொம்பவே பெருமையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே புகழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே சாபுத்திரிக்கும் இங்கே ஈஸ்வரிக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோபமாகவும் இருக்குது இங்கே தமிழ்ச்செல்வி மேலே. நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை, இங்கே தமிழ்ச்செல்வி நினச்சது தான் நடக்குது, இதுக்கு மேலே தான் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம நடுத்தருதெல்லாம் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் ஈஸ்வரியும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு இங்கே தாமரையுமே பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையும் சொன்னது இங்கே ஒரு சைடு சந்தோஷமாக இருந்தாலுமே சாபுத்திரிக்கு இங்கே தாமரை இது மாதிரி பண்ணிட்டாங்க, தமிழ்ச்செல்வி இது மாதிரி சொல்லி எல்லாமே சொதப்பி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி மேலே பயங்கர கோவமாக இருக்குது. இங்கே ஆறுமுகத்துக்கும் இங்கே கண்மணிக்குமே கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறம் நன்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.